என் உச்சி மண்டல சுருங்குது.
டாக்டர் டாக்டர்
சொல்லுங்க.
பேச டைம்ல டாக்டர், டக்குன்னு ஒரு தலைக்கு ஒரு ஸ்கேன் எழுதி கொடுங்க டாக்டர்.
அட, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க முதல்ல.
காலையில இருந்து ஒரே தலைவலி டாக்டர். தலை வேற அப்படியே கிருன்னு சுத்துது, விட்டா முதுகெல்லாம் தெரியுது டாக்டர். வாந்தி வேற வருது டாக்டர்.
சரி, அதுக்கு எதுக்கு பிரெயின் ஸ்கேன்?
அட என்ன டாக்டர், மூளையில ரத்த கசிவு இருந்தா தானே இந்த மாதிரிலாம் இருக்கும் டாக்டர். நம்ம சத்குருவுக்கே ஆபரேஷன் பண்ணி காப்பாத்திருக்காங்க. கடவுளையே காப்பாத்துறக்குள்ள கூட நீங்க தானே டாக்டர் காப்பாத்திருக்கீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். நேற்று நைட்டு ஓவராக குடிச்சிங்க தானே?
கொஞ்சம் ராவா ஓவர் ஆகி போச்சு டாக்டர்.
உங்களுக்கு வெறும் ஹேங் ஓவர் தான். போய் படுங்க, ட்ரிப்ஸ் போடுறேன், இன்ஜெக்ஷன் தரேன், சரியாயிடும்.
அப்ப ஸ்கேனு?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆக ஸ்கேன் காசை குளுக்கோஸ் போட்டு நீங்களே கறந்துக்கு போறீங்க. ம்.
என்ன சொன்னீங்க?
இல்ல, எனக்கு ஹேங் ஓவர் தானே எப்படி கண்டுபிடிச்சிங்க டாக்டர்?
எல்லாத்தையும் உங்கள் ஒய்ஃப் ஆல்ரெடி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க.
அடடா, மானம் போச்சு. மொத்த உலகத்திலையும் எனக்கு ஒரே எதிரி தான், அது எப்போ டாக்டர். சரி டாக்டர், இந்த மூளையில ரத்த கசிவு ஏன் வருது டாக்டர்?
வயசானவங்க, காக்கா வலிப்பு வியாதி இருக்கிறவங்க, டெங்கு மாதிரியான சில ஜுரங்கள், ரத்தம் உறையிறதுல பிரச்சனை இருக்கிறவங்க, ஹை பிபி, இதிலெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்.
அப்புறம்
தலையில் அடிபடுறது, மூளையில் கட்டி அல்லது மூளை ரத்த குழாய்களில் வீக்கம் இருந்தாலும் மூளையில் ரத்த கசிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்ங்க. ஹார்ட் அட்டாக் வந்தவங்க, இருதயத்துக்கு நாங்கள் செயற்கை வால்வை பொருத்துவோம், அந்த மாதிரியான பேஷண்ட்ஸ், மூளையில் ரத்தம் கட்டி போய் பக்கவாதம் வர்றவங்க, இதை தவிர ரத்த குழாய்களில் ரத்தம் அப்நார்மலாக உறையிற சில வியாதி இருக்க பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் பிளட் தின்னர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற மருந்துகள் யூஸ் பண்ணுவோம், ரத்தம் உறையிறத குறைக்கிறதுக்காக. அந்த மாதிரி மெடிசன்ஸ்னாலையும் மூளையில் ரத்த கசிவு ஏற்படலாம்.
அப்பா, நமக்கு இதெல்லாம் இல்லை, ஸ்கேன் செலவு மிச்சம்.
இதையெல்லாம் தவிர உங்க சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான காரணமும் இருக்கு.
கரெக்டா இக்கு வைப்பீங்களா? அது என்ன டாக்டர்?
இந்த மாதிரி எந்த பிரச்சனை இல்லைனாலும் தொடர்ந்து வருஷ கணக்கில் குடிச்சிங்கன்னாலுமே மூளையில தன்னால ரத்த கசிவு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஐயோ,
நான் சொல்ல வர்றது புரியுதா?
பேசாம வீட்லயே இருந்திருக்கணும். அட்லீஸ்ட் இங்கேயாவது பேசாம இருந்திருக்கணும். இப்ப தலைவலி போய் திருவலி வந்ததுதான் மிச்சம். ஆல் டைம்ஸ் எல்லாம் நேரம்.
என் உச்சி மண்டல்ல சுருங்குது.